வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் எடுத்த காரியத்தை விடாமுயற்சியுடன் செய்யுங்கள் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். இந்த விடாமுயற்சி என்றால் என்ன? ஒரு விஷயத்திலும் அதன் இலக்கை அடைவதற்கு தொடர்ந்து முற்படுவதுதான். ஆனால் பலர் முயற்சியை நடுவில் விட்டுவிட்டு எடுத்த காரியத்திலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறார்கள். நடுவில் ஏன் முயற்சியை கைவிடுகிறோம்? நடுவில் ஏற்படும் தோல்வி, அந்த தோல்வியை கண்டு துவண்டு விடுகின்றோம். இந்த தோல்வி ஒரு தற்காலிகமானது என்று நினைப்பதே இல்லை நாம். அதுவே இறுதி என்று நாம் தோல்வியை இறுக தழுவி கொண்டு விடுகின்றோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். தமது தோல்வியை ஒப்புக்கொள்ளாதவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களாக விளங்குகிறார்கள். உதாரணங்கள் வேண்டுமா? 1831ஆம் ஆண்டு தனது வியாபாரம் தொடங்கி தோல்வி கண்டார் அவர். தொடர்ந்து அவர் தொட்டது எல்லாம் தோல்விகள். நண்பர்கள் அவரை பொது வாழ்க்கையிலிருந்து ஓய்வு கொள்ள வற்புறுத்துகிறார்கள். ஆனால் அவர் ஒரு பொருட்டாக அதை எடுத்துக்கொள்ளாமல், தன் தோல்விகளை ஒத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து தன் பாதையில் சென்றார். இறுதியில் 1860ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியானார். அவர்தாம் ஆப்ரஹாம் லிங்கன். ஆப்ரஹாம் லிங்கன் மட்டுமல்ல, வாழ்க்கையில் சாதித்த அனைவருமே தங்களது வாழ்நாளில் தோல்வி ஏற்பட்ட மாத்திரத்தில் அப்படியே தங்களது முயற்சிகளை கைவிட்டுவிட்டு ஓடி போனவர்கள் அல்ல. உலகில் நோபல் பரிசை 2 முறை பெற்ற ஒரே பெண்மணி மேரி கியூரி அம்மையார். போலாந்து நாட்டில் ஒரு வீட்டில் வேலைக்காரியாக இருந்தவர். பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் அவர் கல்வி பயின்ற போது பல முறை பசி தாங்காமல் மயங்கி விழுந்துள்ளார். ஆனால் பசி, வறுமை ஆகிய இன்னல்களுக்கிடையே அவர் ஆராய்ச்சிகளை மட்டும் கைவிடவில்லை. இறுதியில் அதில் வெற்றி கண்டு நோபல் பரிசை பெற்றார். பிரபலமான கார் தயாரிப்பு நிறுவனமான ஃபோர்ட் கம்பெனியின் நிறுவனர் பிரபல தயாரிப்பான V8 engine உருவாக்க நினைத்தார். ஆனால் அவரது நிறுவன பொறியாளர்கள் அதுவெல்லாம் சாத்தியமே இல்லை என்று கூறிவிட்டார்கள். ஹென்றி ஃபோர்ட் விட்டுவிடவில்லை. தன் ஆவலை எத்தனை நாட்கள் ஆனாலும் பரவாயில்லை, ஆனாலும் முடியாது என்று மட்டும் என்னிடம் வராதீர்கள், முயன்று பாருங்கள், வெற்றி கிடைக்கும் வரை முயன்று பாருங்கள் என்று தன் தொழில்நுட்ப குழுவை அனுப்பி வைத்தார். இறுதியில் ஃபோர்ட் கம்பெனியின் என்ஜினியர்கள் ஒரு ஆண்டிற்கு பிறகு பல வகையான முயற்சிகளுக்கு பின்னர் அதனை சாதித்தார்கள்.
லாட்டரி சீட்டு வாங்கும் ஒருவர் எத்தனை முறை பரிசு விழாமல் போனாலும் எப்படியும் ஒரு நாள் விழும் என்ற நம்பிக்கையில் தானே அவன் தொடர்ந்து வாங்குகின்றான். இந்த உத்வேகத்தை நாம் ஏன் நமது வாழ்க்கைக்கு வெற்றி தரும் முயற்சிகளில் செயல்படுத்தக்கூடாது? நம் வாழ்க்கையும் இதே மாதிரிதான். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சிறிய மாற்றமோ சிறிய தீர்மானமோ போதும் என்பதனை சிந்தியுங்கள். உலகில் முடியாதது ஏதும் இல்லை. ஒரு வெற்றியாளன் தனது தோல்விகளையும் இழப்புகளையும் பற்றி ஒருபோதும் உட்கார்ந்து கவலைப்பட்டு கொண்டு இருக்க மாட்டான். அந்த தோல்விகள் இருந்து எப்படி விடுபடலாம் என்றே சிந்திப்பான். உண்மையில் கஷ்டங்கள் நம்மை ஒன்றும் செய்வதில்லை. அதை பற்றிய பயம்தான் மனதை கலக்கி நம் மனதை குழப்பி நம்மை நிலைகுலைய செய்து விடுகின்றது. ஒரு மரத்தில் எந்த இலை பழுத்து எப்போது உதிரப்போகிறது என மரம் யோசிப்பதே இல்லை. அதன் வேலை புதிய இலைகளை துளிர்க்க விடுவது மட்டுமே. உங்களது எதிர்கால பொறுப்புகளை சுமந்து நீங்கள் பயணிக்கும் போது இடையில் வரும் சிறிய சிரமங்களையும் பொருட்படுத்தாது பயணியுங்கள். நீங்கள் உங்கள் இலக்குகளை நோக்கி நகர்ந்து செல்லுங்கள். வெற்றி நீங்கள் தொடும் தூரத்தில் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.